கேரளா விஷன் நியூஸும் குடும்பஸ்ரீ மிஷனும் இணைந்து நடத்தும் குடும்பஸ்ரீ மைக்ரோ என்டர்பிரைசஸ் இடுக்கி மாவட்ட அளவிலான விருது வழங்கும் நிகழ்ச்சி ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை அடிமாலி விஸ்வதீப்தி சிஎம்ஐ பப்ளிக் ஸ்கூலில் வைத்து நடைபெறும். அமைச்சர் ரோஷி அகஸ்டின் நிகழ்ச்சிகளை துவக்கி வைப்பார். திரைப்பட நடிகர்கள் உட்பட ஏராளமானவர்கள் நிகழ்ச்சியில் பங்கெடுக்க உள்ளனர்.
കേരളത്തിലെ മികച്ച കുടുംബശ്രീ സൂക്ഷ്മ സംരംഭക യൂണിറ്റുകൾക്ക് നൽകുന്ന ജില്ലാതല പുരസ്കാരങ്ങളുടെ വിതരണോദ്ഘാടനം ഇടുക്കിയിൽ.
സ്ത്രീകൾക്ക് അവരെ മുന്നോട്ട് നയിക്കാൻ സഹായിച്ച ഏറ്റവും പ്രധാനപ്പെട്ട ഘടകങ്ങളാണ് കുടുംബശ്രീയുടെ പ്രവർത്തനം കൂടി വളർന്നു വരുന്നത്.
கேரளத்தில் ஊடகத்துறையில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் ஒரு ஊடக நிறுவனம் தான் கேரளா விஷன். கார்ப்பரேட் கம்பெனிகளின் போட்டிகளுக்கிடையே மக்களுக்கான பிரச்சனைகளை முன்வைத்து கேரளத்தில் உள்ள மக்களின் மனதில் இடம் பிடித்த கேபிள் டிவி ஆபரேட்டர்களின் நாட்டில் மிகப்பெரிய சங்கமான கேபிள் டிவி ஆபரேட்டர்ஸ் அசோசியேஷனின் தலைமை கொடுக்கும் ஒரு நிறுவனம் தான் கேரளா விஷன். பிராட்பேண்ட் துறையிலும் நாட்டிலேயே மிக பெரும் சாதனைகளை படைத்து மக்களுக்கான இன்டர்நெட் வசதிகளும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் குடும்பஸ்ரீ மிஷனின் உதவியுடன் கேரளா விஷன் நியூஸ் குடும்பஸ்ரீ மைக்ரோ என்டர்பிரைசஸ் விருதுகள் மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தப்படுகிறது. மாநிலத்தின் பெண் சக்தியை வலுப்படுத்துவதற்கும் குடும்பஸ்ரீ இயக்கத்தை கௌரவப்படுத்தும் விதத்தில் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இதன் பாகமாக இடுக்கி மாவட்ட அளவிலான விருது வழங்கும் நிகழ்ச்சி ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு அடிமாலி விஸ்வதீப்தி பப்ளிக் ஸ்கூலில் வைத்து நடைபெறும். மாநிலத்திற்கே பெருமையாக மாறிய குடும்பஸ்ரீ குழுக்கள் இடுக்கி மாவட்டத்தின் சிறப்பு அம்சங்களாகும். தேர்வு செய்யப்பட்ட 10 குடும்பஸ்ரீ உறுப்பினர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் நீர்வளத்துறை அமைச்சர் ரோசி அகஸ்டின், இடுக்கி எம்பி டீன் குரியாகோஸ், எம்எல்ஏக்களான M M Mani, P J Joseph, advocate A Raja, Vazhoor Soman, மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் ராரிச்சன், அடிமாலி பிளாக் பஞ்சாயத்து தலைவர் சோமன் செல்லப்பன், அடிமாலி கிராம பஞ்சாயத்து தலைவர் சௌமியா அனில், விஸ்வதீப்தி ஸ்கூல் மேனேஜர் டாக்டர் ராஜேஷ் போன்றவர்கள் பங்கெடுக்க உள்ளனர். திரைப்பட இயக்குனரும் நடிகருமான எம் ஏ நிஷாத், சின்னத்திரை நடிகர்களான சீமாஜி நாயர், மீரா அனில், அஞ்சு ஆபிரகாம், பிபின் பென்னி, மீனா கிருஷ்ணன், தீப்தி, ராஜேஷ் அடிமாலி, ஷிண்டோ அடிமாலி, ஜிவானியோஸ் உட்பட ஏராளமான கலைஞர்களும் பங்கெடுக்க உள்ளனர். மட்டுமல்லாது ஏராளமான கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுகிறது. News bureau, Adimali.